ஓகே, டாட்டா. எடுத்தோன்னு டாட்டா சொல்ல.
ஏண்டா வீடியோவே ஆரம்பிக்கல, எடுக்கிறதுக்குள்ளயுமே டாட்டாவும்.
ஸோ ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து ஒரு பேபி கேர்ல ஒரு முக்கியமான ஒரு video and life made easy அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ. பிறந்த குழந்தை வச்சிருக்கவங்கல இருந்து ஒரு டாட்லர் ஸ்டேஜ், அவங்க வந்து குழந்தைங்க ஓரளவுக்கு வளர்ந்து அவங்களுக்கு இந்த ஃபீடிங் பாட்டில், சிப்பர் பாட்டில் இது எல்லாத்தையும் வந்து நிறுத்துற வரைக்குமான குழந்தைங்கள் வச்சிருக்கிற எல்லா அம்மாங்களுக்குமே வந்து இது ஒரு ஒரு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோன்னு வச்சுக்கோங்களேன். என்ன அப்படின்னா, நம்ம குழந்தைங்களுக்கு வந்து பிறந்ததுல இருந்து இந்த ஃபார்முலா ஃபீட் பண்ற குழந்தைங்களுக்கு டே ஒன்ல இருந்தே இந்த ஃபீடிங் பாட்டில் யூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறமா three months plus six months பிளஸ்ல இருந்து வந்து பாட்டில் ஃபீடுக்கு வந்து சேஞ்ச் பண்ணுவோம். லைக் அம்மாங்க வந்து எங்கேயாச்சும் ஆஃபீஸ் போறாங்க, இது பண்றாங்க, வேலைக்கு போறாங்க, வேற எதனா வேலை இருக்கு அப்படின்னா அப்போ வந்து பாட்டில் ஃபீட் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம். அண்ட் ஒன் இயர் பிளஸ் ஆனதுக்கு அப்புறமா அவங்களுக்கு வந்து கவுஸ் மில்க் இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் அந்த ஒன் இயர்க்கு அப்புறம் one and half years two years ஆகும்போது சிப்பர் பாட்டில், ஸ்பவுட் சிப்பர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்க சாப்பிட்றதுக்கு குடிக்கிறதுக்கான அந்த ட்ரிங்க்ஸ் எல்லாமே வந்து கொடுக்கறதுக்கான சில பொருட்கள்லாம் யூஸ் பண்ணுவோம். அப்புறம் டீத்தர் இதெல்லாம் வந்து கொடுப்போம் இல்லையா? இது எல்லாத்தையும் வந்து நம்ம வாஷ் பண்றது, அதுக்கப்புறமா நார்மலா வந்து ஸ்டெர்லைஸ் பண்றது எப்படி பண்ணுவோம்னா, சுடு தண்ணியில வந்து நல்லா ஊற வச்சுட்டு, சாரி சுடு தண்ணியில வந்து நல்லா கொதிக்க வச்சு வந்து நம்ம ஸ்டெர்லைஸ் பண்றது தான் நம்ம வந்து வழக்க வழக்க வழக்கமா பண்ணிட்டு இருக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஆஃபீஸ் போற அம்மாங்க காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் ஆஃபீஸ்ல இருப்பாங்க. அதுக்கப்புறமா ஈவினிங் வந்ததுக்கு அப்புறமா மற்ற வேலையெல்லாம் பார்த்துட்டு ஸ்டெர்லைஸ் பண்றதுக்கு சம்டைம்ஸ் வந்து மறந்துடுறாங்க அப்படின்னா அந்த குழந்தையோட பொருளை வந்து நம்ம ஹைஜீனா வச்சுக்க முடியல அப்படின்ற ஒரு கில்ட் இருந்துட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து ஒர்க் போற அம்மாங்களுக்குலாம் வந்து அந்த குழந்தைங்களோட திங்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஸ்டெர்லைஸ் பண்றதுக்கு ஒரு குவிக்கான ஒரு ஈஸியான சொல்யூஷன் தான் இந்த வீடியோல. அது மட்டும் இல்ல, நம்ம வந்து இப்போ டிராவல் பண்றோம், ஒரு ஃபோர் டேஸ் ஃபைவ் டேஸ் வந்து எங்கேயாச்சும் டிராவல் பண்றோம், லைக் இது மாதிரி வெக்கேஷன் போற இடத்துல அந்த அந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து ஸ்டெர்லைஸ் பண்றதுக்கு ஒரு பெரிய பாத்திரம் எடுத்து அதில் சுடு தண்ணி ஊற்றி இது வந்து கொதிக்க வைக்கிறதுக்கு வந்து என்னால் முடியல. அதே மாதிரி அங்கே வந்து தண்ணி கிடைக்காது. எப் இப்போ வந்து டிராவல் டைம்லேயே வந்து நம்ம ஏதாவது டக்குன்னு வந்து எங்கேயாச்சும் போய் ஸ்டெர்லைஸ் பண்ணிக்கலாம், ஒரு தங்குற ரூம்லயோ எங்கேயாச்சும் வந்து ஸ்டெர்லைஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு டிராவல் ஃப்ரெண்ட்லியான ஒரு சொல்யூஷனும் கூட தான் இது. அது என்னது அப்படின்னா,
LuvLap three in one baby bottle steam steriliser. இந்த ஸ்டெர்லைசர் ஒரு நேச்சுரல் ஸ்டீம் ஸ்டெர்லைசேஷன் பண்ணுறதுனால பேபி ப்ராடக்ட்ஸுக்கு நம்ம வந்து யோசிக்காம இதை யூஸ் பண்ணலாம். அண்ட் இப்போ இதில் என்னென்ன அக்சசரிஸ் இருக்குன்னு பார்த்துடலாம். ஒரு டிரான்ஸ்பரண்ட் லிட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராடக்ட் ஒரு B P A free product and kills ninety nine point nine percent germs. Lid open பண்ண உடனே ஒரு ஸ்மால் அக்சசரி பேஸ்கெட் இருக்குது. இதில் வந்து நம்ம ஃபீடிங் பாட்டிலோட நிப்பிள்ஸு, அப்புறமா சிப்பர்ஸோட நிப்பிள்ஸு, ஸ்ட்ரா, அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக அந்த டீத்தர்ஸ், இந்த மாதிரியான அக்சசரிஸ்லாம் வச்சுக்கலாம். அண்ட் அதுக்கு கீழே வந்து ஒரு பெரிய ஃபீடிங் பாட்டில் பேஸ்கெட் இருக்குது. இதில் வந்து சிக்ஸ் பாட்டில்ஸ் வரைக்கும் நம்ம ஒரே டைமில் வச்சு ஸ்டெர்லைஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இதுதான் ஸ்டெர்லைசர் பேஸு. இந்த இடத்துல தான் நம்ம வந்து தண்ணி ஊற்றிட்டு ஸ்டெர்லைசேஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டெர்லைசர் பேஸில் நான் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கிறேன். லைக் ஒரு ஹாஃப் கப் இல்லைன்னா ஒரு முக்கால் கப் வரைக்கும் அந்த சில்வர் ஏரியா வந்து ஃபில் ஆகுற வரைக்கும் தண்ணி ஊற்றிட்டு இது த்ரீ இன் ஒன்னாக யூஸ் பண்ணலாம்னு சொன்னேன் இல்லையா, அது எப்படிங்கிறத பார்க்கணும். ஃபர்ஸ்ட் வந்து நான் அக்சசரிஸை மட்டும் வச்சு எப்படி ஸ்டெர்லைஸ் பண்ணுறதுங்கிறத இப்போ காட்டிகிட்ருக்கேன். இது வந்து ஃபர்ஸ்ட் மெத்தட், வெறும் அக்சசரிஸ் மட்டும் வச்சு நம்ம ஸ்டெர்லைஸ் பண்ணுறது. இது கூடவே சேர்த்து நம்ம பாட்டில்ஸையும் சேர்த்து நம்ம ஸ்டெர்லைஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸ்டெர்லைசர் பேஸ் மேலே இந்த ஃபீடிங் பாட்டில் பேஸ்கெட்டை வந்து வச்சுட்டு அதில் வந்து ஒரு சிக்ஸ் பாட்டில்ஸ் வரைக்கும் நம்ம அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே அக்சசரிஸ் பேஸ்கெட்டை வச்சு நம்ம வந்து ஸ்விட்ச் ஆன் பண்ணிவிட்டு இந்த டயல் பட்டன் நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு ப்ளூ கலரில் ஒரு லைட் வரும். ஸோ இதை வச்சுட்டு நம்ம வந்து ஸ்டெர்லைஸ் பண்ணிக்கலாம் ரொம்ப ஃபாஸ்ட் அண்ட் குயிக்காக. அண்ட் இப்போ வந்து தேர்ட் மெத்தட், வெறும் நம்ம ஃபீடிங் பாட்டில்ஸை மட்டும் வச்சு ஸ்டெர்லைஸ் பண்ணுறது. ஸோ ஃபீடிங் பாட்டில் பேஸ்கெட்டை வந்து வச்சுட்டு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டெர்லைசேஷன் ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆகிடும். இந்த ஸ்டெர்லைசர் வந்து நம்ம ஆன் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே உட்காந்து பார்த்துட்டே இருக்கணும்ட்டுலாம் அவசியம் கிடையாது. Because இதில் வந்து ஆட்டோ ஷட் ஆஃப் ஆப்ஷன் இருக்குது. ஸோ நீங்கள் ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் வேலையை பார்க்கலாம். அண்ட் எயிட் மினிட்ஸ்லேயே அது ஸ்டெர்லைசேஷன் முடிஞ்சிடும். அண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வரைக்கும் ப்ரொடெக்ஷனும் கிடைக்கும். ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம பேபிஸோட ஃபீடிங் பாட்டில்ஸு, ஃபீடிங் ஆக்சசரிஸ்லாம் ஸ்டெர்லைஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நிறைய தண்ணியும் யூஸ் பண்ண வேண்டாம். அண்ட் கேஸ் செலவும் மிச்சமாகும். ஒரு எயிட் மினிட்ஸ்க்குள்ளேயே இந்த லவ் லேப்போட three in one steam steriliser வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். You will surely love it.
So நீங்களும் உங்களோட பேபிஸோட திங்ஸ் எல்லாத்தையும் வந்து ஈஸியாக ட்ராவல் ஃப்ரெண்ட்லியாக அதே மாதிரி இப்போ நைட் டைமில் வந்து ஓவர் நைட்டில் வந்து ஸ்டெர்லைஸ் பண்ணிட்டு ஒரு டுவெல் ஹவர்ஸ் வரைக்கும் ஒரு ப்ரொடெக்ஷனோட வச்சிருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா லவ்லாப்போட இந்த த்ரீ இன் ஒன் ஸ்டீம் ஸ்டெர்லைசரை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. அண்ட் இதை எப்படி வாங்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அண்ட் லவ்லாப்போட எல்லா ப்ராடக்ட்ஸுமே அமேசான், ஃப்ளிப்கார்ட்லையும் அவைலபிளாக இருக்குது. அண்ட் லவ்லாப் டாட் காம் அப்படிங்கிற அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்லையும் அவைலபிளாக இருக்குது. அடுத்து ஒரு சூப்பரான பேபி கேர் வீடியோவோட உங்களை வந்து சீக்கிரமா மீட் பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. And Anjali Prabhakaran YouTube channel subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. டாடா.